நம்ம லெஜண்ட் சரவணா அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கல? மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் சார், உங்கள்கிட்ட நான் வந்து தாழ்மையோட கேட்கிறேன். இன்னைக்கு பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் திரு லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கல? அவருடைய முதல் படமே பேன் இந்தியா படமாக தான் வந்தது லெஜண்ட். அப்படி பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல ஏன் நீங்க நடிக்க வைக்கல? நீங்க வந்து வெளி மாநிலத்தில் உள்ள இந்தி நடிகரையும் தெலுங்கு நடிகரையும் மலையாள நடிகரையும் நடிக்க வச்சிருக்க நீங்க ஒரு தமிழன், ஒரு தமிழனாக இருக்கும் லெஜண்ட் அண்ணாச்சி அவர்களை ஏன் நடிக்க வைக்கல? அவருக்கு ஸ்டைல் இல்லையா? அழகு இல்லையா? அவரோட ஃபர்ஸ்ட் படம் பார்த்திருப்பீங்கல்ல? அவரோட நடிப்பு எப்படி இருந்தது? அவரோட ஸ்டைல் எப்படி இருந்தது? அவரோட ஃபைட் எப்படி இருந்தது? இவரோட டான்ஸ் எப்படி இருந்தது? அதனால தமிழன் தமிழன் என்று சும்மா வாயால மட்டும் சொன்னா பத்தா. தமிழன் தமிழன் என்று சும்மா வாய் வார்த்தையாக சொல்லாமல் தமிழனுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? என்னவா? நீதானா? நல்லா இருக்கியா?
சிஎஸ்கே கட்சி. சொல்லுங்க, நம்ம கட்சி மாநாடு
சிஎஸ் இரு, இருப்பா. அதாவது ரசிகர்கள் எல்லாரும் கேக்குறாங்க, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும்.
வாழ்க சிஎஸ்கே வாழ்க!
அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு லோகேஷ் கனகராஜ் சார், இந்த மாதிரி பேன் இந்தியா ஸ்டார் அவர்களை உங்களுடைய படத்துல நீங்க பயன்படுத்தி வேர்ல்டு லெவல்ல இந்த படம் ஏற்கனவே மிகப்பெரிய ஹிட் நியூஸ் வந்துருச்சு. வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு, போடு, போடு.